அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் சூழ்நிலையில் எகிப்தின் தலைநகர் கைரோவில் மூன்றாவது நாளாக இன்றைய தினம் பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தற்போது பேச்சுவார்த்தையினுடைய நிலை எவ்வாறு இருக்கின்றது என்பது மிக முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியை இஸ்ரேல் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரான் தொடர்பில் இந்த செய்தி வெளியாக இருக்கின்றது. அக்டோபர் 7 ஹமாஸ் இயக்கம் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி இரண்டாவது ஆண்டு முடிவடையும் நேரத்திலே இஸ்ரேலிய முன்னாள் தளபதி வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் இஸ்ரேல் முழுவதிலும் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலி பதிப்பில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் போரை நிறுத்துவது குறித்த பேச்சுவார்த்தைகள் எகிப்து தலைநகர் கைரோவில் மூன்றாவது நாளாக நடைபெற்று வருகின்றது. இன்றைய பேச்சுவார்த்தையில் கத்தாரினுடைய பிரதமர் நேரடியாக கலந்து கொள்கின்றார் என்ற செய்தியும் முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. கத்தாரினுடைய பிரதமர், துருக்கியினுடைய உளவுத்துறை தலைவர், எகிப்தினுடைய மிக முக்கியமான வெளிவிவகாரத்துறையினுடைய அதிகாரிகள் என இஸ்ரேல் ஹமாஸினுடைய பிரதிநிதிகள் மட்டுமல்ல, அரபுலக நாடுகளின் முக்கியஸ்தர்களும் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்வது குறிப்பிடத்தக்க அம்சமாக இருக்கின்றது. இந்த நிலையில் காசாவில் நடைபெறும் பேச்சுவார்த்தை முடிவை நெருங்கியிருந்தாலும் ஒரு விடயத்தில் மீண்டும் மீண்டும் சிக்கல்கள் காணப்படுவதால் பேச்சுவார்த்தை இழுபறி நிலைக்கு சென்றிருப்பதாக எகிப்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக பணைய கைதிகள் அனைவரையும் ஹமாஸ் 72 மணி நேரத்தில் விடுதலை செய்ய வேண்டும் என்பது முதலாவது கோரிக்கையாக இருந்தது. அவ்வாறு ஹமாஸ் இயக்கம் 72 மணி நேரத்தில் பணைய கைதிகள் அனைவரையும் விடுவித்து விட்டால் இஸ்ரேல் காசாவிலிருந்து வெளியேறுவதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கின்றது என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் பணைய கைதிகள் விடுதலையை தவிர அங்கு உத்தரவாதப்படுத்துவதற்கு, காசாவிலிருந்து ஆக்கிரமிப்பு படைகள் வெளியேற்றுவதற்கு பெரிய அளவில் எந்த விதமான உறுதிப்பாடும் கிடையாது. இஸ்ரேலை நம்ப முடியாது. ஏனெனில் கடந்த 2 ஒப்பந்தங்களை இஸ்ரேல் தன்னிச்சையாக குழப்பி அடித்திருந்தார்கள். முதலாங்கட்ட போர் நிறுத்தத்தில் பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்ட உடனேயே இரண்டாவது பகுதியான போர் நிறுத்தத்தை மேற்கொள்ளாமல் தன்னிச்சையாக ஹமாஸ் மீது தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். இது கடந்த தடவைகள் நாம் பார்த்த ஒன்று. எனவே இஸ்ரேல் ஒரு நம்பிக்கைக்குரிய நாடு கிடையாது.
எனவே காசாவில் இஸ்ரேலிய இராணுவம் முற்றாக வெளியேற்றப்பட வேண்டும் என்பது ஹமாஸினுடைய கோரிக்கை மட்டுமல்ல, பாலஸ்தீனத்தினுடைய மக்களினுடைய கோரிக்கை, அரபுலக இஸ்லாமிய நாடுகளின் கோரிக்கையும் முக்கியமாக அதுவாகத்தான் இருக்கின்றது. இந்த நிலையைத்தான் காசாவிலிருந்து இஸ்ரேலிய இராணுவ துருப்புக்களை திரும்ப பெறுவதுதான் ஒரு இணக்கப்பாடு இல்லாத விடயமாக இருப்பதாக அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. ட்ரம்ப் நிர்வாகம் முந்தைய பேச்சுவார்த்தைகளின் போது காசாவிலிருந்து இராணுவத்தை முற்றாக வெளியேறுவதற்கு இஸ்ரேல் சம்மதம் வெளியிட்டிருந்தார்கள். பணைய கைதிகள் விடுதலை தொடர்பாக இதற்கு முன்பாக கத்தாரில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளின் போது அந்த விடயத்தில் மீண்டும் இஸ்ரேல் சம்மதிக்காவிட்டால் அல்லது இஸ்ரேல் இந்த விடயத்தை ஒத்துக்கொள்ளாவிட்டால் பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தம், காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியான ஒன்றாகத்தான் இருக்கும் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே பணைய கைதிகள் அனைவரையும் ஒரே தடவையில் ஹமாஸ் விடுவிக்க வேண்டும். ஆனால் காசாவை ஆக்கிரமித்திருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு படைகள் எப்போது வெளியேறுவார்கள் என்ற தெளிவான ஒரு காலக்கெடு அங்கு நிர்ணயிக்கப்படவில்லை. இது எவ்வளவு பெரிய அநியாயம்! அவர்கள் பக்கம் இருக்கும் பணைய கைதிகளை முற்றாக விடுதலை செய்துவிட வேண்டும். ஆனால் காசாவை தரைமட்டமாக்கி காசாவில் ஆக்கிரமித்திருக்கும் இஸ்ரேல் படைகள் எப்போது வெளியேறுவார்கள் என்பது சொல்லப்படாத விடயமாக இருப்பதால் இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறியிருக்கின்றது. எனவே பேச்சுவார்த்தை நல்லபடியில் சென்று கொண்டிருப்பதாகத்தான் கத்தார் கூறுகின்றார்கள், எகிப்து கூறுகின்றார்கள், அமெரிக்கா கூறுகின்றார்கள், துருக்கி சொல்கின்றார்கள். ஆனால் ஹமாஸ் இயக்கமோ இஸ்ரேலிய அரசு தரப்போ இது தொடர்பில் எந்த விதமான செய்திகளையும் வெளியிடவில்லை. பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதைத்தான் மீண்டும் மீண்டும் சொல்கின்றார்கள். பார்க்கலாம், இந்த பேச்சுவார்த்தையின் முடிவுகள் நல்ல ஒரு முடிவுகள் அமைய வேண்டும். காசாவில் மீண்டும் அமைதி திரும்ப வேண்டும். மிகப்பெரிய இழப்புகளை, மரணங்களை, துயரத்தை சந்தித்திருக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்வில் இனியாவது ஒரு அமைதி நிலவ வேண்டும் என்பதுதான் எங்கள் ஒவ்வொருவருடைய பிரார்த்தனையாகவும் இருக்கின்றது. அடுத்து காசாவுக்கு சென்ற புளோட்டிலா கப்பலில் இருந்து விடுதலையானவர்கள் ஒவ்வொரு நாடுகளுக்கும் திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய 200க்கும் மேற்பட்ட ஆர்வலர்கள் திரும்பியிருக்கும் சூழ்நிலையில் அவர்கள் வெளியிடக்கூடிய கருத்துக்கள் மிக பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக மனிதாபிமான பொருட்களை காசாவுக்கு கொண்டு சென்றபோது கைது செய்யப்பட்ட மலேசியா நாட்டினுடைய 2 சகோதரிகள் இஸ்ரேலில் தமக்கேற்பட்ட கொடூரமான அனுபவத்தை துருக்கி ஊடகத்திடம் பகிர்ந்திருக்கின்றார்கள். எங்களுக்கு குடிப்பதற்கு குடிநீர் வழங்கப்படவில்லை, கழிப்பறையில் இருக்கக்கூடிய நீரை குடிப்பதற்கு நாங்கள் வற்புறுத்தப்பட்டோம், அவ்வாறு தான் நாங்கள் குடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. நோய்வாய்ப்பட்ட எவருக்குமே மருத்துவ உதவி, மருத்துவ அணுகல் வழங்கப்படவில்லை. எந்த விதமான ஒரு மருத்துவ அணுகலைக்கும் தடை செய்யப்பட்டிருந்தது. அது மட்டுமல்ல, அக்டோபர் 1ஆம் தேதி நாங்கள் கப்பலில் சாப்பிட்டோம். அதன் பின்னர் எங்கள் யாரும் உணவை உட்கொள்வதற்கு அனுமதிக்கப்படவில்லை. கழிப்பறையில் இருக்கக்கூடிய நீரை மட்டும் குடித்து கொண்டு பட்டினியாக இருந்திருக்கின்றார்கள் அங்கே சென்ற மனிதநேய ஆர்வலர்கள். குறிப்பாக இஸ்ரேலிய அதிகாரிகளால் நாடு கடத்தப்பட்ட மலேசிய சகோதரிகள் மற்றும் பாடகி கெலிசா கெல்மி மற்றும் ஹஷ்வானி கெல்மி துருக்கியில் தரையிறங்கிய போது இந்த விடயங்களை தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே சர்வதேச ஆர்வலர்கள் ஐரோப்பிய நாடுகளில் இருந்து சென்ற மிகவும் செல்வாக்கு மிக்க மனிதர்களையே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இவ்வளவு கொடூரமாக நடத்தினால் அப்பாவி பாலஸ்தீன மக்கள் எவ்வளவு கொடூரங்களை இந்த ஆக்கிரமிப்பிடமிருந்து அனுபவித்துக் கொள்வார்கள் என்று நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கின்றது தான் ஒரு வேதனையான விடயம். அது மட்டுமல்ல, இந்த கிரேட்டா துன்பர்க் அந்த சிறுமி, அவர் மிகப்பெரிய அளவிலான ஒரு பெண்மணியும் கிடையாது, 21 வயது நிரம்பிய சிறுமி கொடூரமாக தரையில் இழுத்து செல்லப்பட்டார். அவருக்கும் உணவு சரியாக வழங்கப்படவில்லை. இஸ்ரேல் உளவியல் ரீதியான துன்புறுத்தல்கள் என இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் ஒரு காட்டு மிராண்டித்தனமான இராணுவமும் தேசம் என்பதை அதை மீண்டும் மீண்டும் நிர்ணயித்து நிரூபித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அடுத்து பிரிட்டனில் இருக்கக்கூடிய பிரைட் L3 கரிஸ் என்று சொல்லக்கூடிய ஆயுத தொழிற்சாலை, இஸ்ரேலுக்கு அதிகளவில் ஆயுதங்களை விற்பனை செய்யக்கூடிய தொழிற்சாலை தான் இங்கிலாந்தின் புறநகர் பிரைட்டனில் உள்ள L3 Chris ஆயுத தொழிற்சாலைக்குள் புகுந்த பாலஸ்தீன ஆர்வலர்கள் அந்த ஆயுத தொழிற்சாலையின் கதவுகளை உடைத்தெறிந்து கதவுகளை மூடி இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்கப்படுவதை கண்டித்து போராட்டம் நடத்தியிருக்கின்றார்கள். இனப்படுகொலை செய்யும் இஸ்ரேல் அரசுக்கு ஆயுதங்களை வழங்குவதா என்பது அவர்களுடைய கோரிக்கையாக இருந்தது. நூற்றுக்கணக்கான ஆர்வலர்கள் ஒன்றிணைந்து அந்த தொழிற்சாலையினுடைய கதவுகளை சேதப்படுத்தி இருக்கின்றார்கள். தொழிற்சாலையினுடைய ஜன்னல் கதவுகள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக சர்வதேசமெங்கும் நடைபெற்று வரும் போராட்டத்தின் ஒரு அங்கமாக இதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து அக்டோபர் 7ஆம் திகதி நேற்று நெருங்கி 2வது ஆண்டு ஹமாஸினுடைய அல்-அக்ஸா வெள்ளத்தினுடைய நிறைவு எட்டப்பட்ட போது இஸ்ரேலினுடைய முன்னாள் தளபதி ஒரு செய்தியை வெளியிடுகின்றார். 2 வருடம் காசாவில் எந்த நோக்கத்தையும் அடையாமல் ஒரு தோல்வியான போரில் எமது இராணுவம் ஈடுபட்டு வருகின்றது. தேவைக்கு அதிகமாக ஆயுதம் இருந்தும், தேவைக்கு அதிகமான இராணுவ வீரர்கள் இருந்தும், தேவைக்கு அதிகமான தொழில்நுட்ப உதவிகள் அமெரிக்காவினுடைய முழுமையான ஆதரவிருந்தும் சியோனிச இஸ்ரேல் இராணுவத்தின் நிலை என்பது தற்போது மிகப்பெரிய ஒரு தோல்வி முகமாகவே இருக்கின்றது. ஒரு எந்த விதமான விநியோகமும் இன்றி, பெரிய அளவில் எந்த நாட்டினுடைய உதவிகளும் இன்றி முற்றுகைக்குள் சிக்கியிருக்கின்றார்கள். எல்லா விதமான தொடர்புகளும் துண்டிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று இஸ்ரேல் சொல்லக்கூடிய ஒரு போராளி இயக்கத்தை எங்களால் தோற்கடிக்க முடியவில்லை. அமெரிக்காவின் செல்லப்பிள்ளை இஸ்ரேல் அமெரிக்கா சொல்லாமல் எதுவுமே செய்வதில்லை. இது இஸ்ரேலியர்கள் அனைவருக்கும் கேவலம். அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் இந்த உலகம் என்று பார்த்து எள்ளி நகையாடுகின்றது. ஹமாஸை இவர்களால் வெல்ல முடியவில்லை. ஹமாஸ் இயக்கத்தினுடைய எதிர்த்தாக்குதலை இவர்களால் அழிக்க முடியவில்லை, இவர்கள் ஈரானுடன் போருக்கு செல்கின்றார்கள் என்று இன்று இஸ்ரேலிய மக்களே பேசிக்கொள்கின்றார்கள் என்று அவர் ஒரு வெளிப்படையான செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, நெதன்யாகுனுடைய சொந்த அரசியலுக்கான இந்த போரின் காரணமாக எமது நாட்டை சுற்றி அச்சுறுத்தலும் தனிமையும் உலகளவில் இஸ்ரேல் தொடர்பான ஒரு கரும்புள்ளி, இஸ்ரேல் என்றாலே ஒரு இனப்படுகொலை செய்யக்கூடிய நாடு, ஈவிரக்கமில்லாத நாடு என்ற எண்ணம் உலகம் முழுவதும் பதிந்திருக்கின்றது. இது அரபுலகம், ஐரோப்பா, ஆப்பிரிக்கா கடந்து முற்று முழுதாக ஏறக்குறைய பார்த்தால் அமெரிக்கா ஒரு சில மனசாட்சியற்ற நாடுகளை தவிர அத்தனை நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக மாறியிருக்கின்றார்கள். எனவே ஆயிரக்கணக்கான இராணுவத்தினரை நாங்கள் இழந்திருக்கின்றோம். சுரங்கப்பாதைகளில் பல பணைய கைதிகளை இழந்திருக்கின்றோம். ஹமாஸ் இயக்கத்துடன் சரியான நேரத்தில் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திடாததற்காக இஸ்ரேல் மிகப்பெரிய விலையை கொடுத்திருக்கின்றார்கள். இனியும் காலம் தாமதிக்காமல் ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொள்ளாவிட்டால் எங்கள் இராணுவத்தினருடைய உயிர்களுக்கு உத்தரவாதம் இல்லை. பணைய கைதிகளை உயிரற்ற உடல்களாகத்தான் மீள பெற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். எனவே இஸ்ரேல் என்றுமில்லாத ராயதந்திர தோல்வியிலும் போரியல் தோல்வியிலும் உலக மக்களால் வெறுக்கப்பட்ட ஒரு தேசமாகவும் மாறியிருக்கின்றது. இது ஜூதர்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கொண்டு வராது என்று மிகவும் ஒரு இறுக்கமான ஒரு உரையை அவர் ஆற்றியிருக்கின்றார். அதில் அவர் இறுதியாக குறிப்பிடுகின்றார், இஸ்ரேல் இந்த போரில் ஒருபோதும் வெற்றி கொள்ள முடியாது. ஏனெனில் இஸ்ரேலினுடைய அத்தனை ஆயுதங்களும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேலினுடைய விமானப்படை, கடற்படை, தரப்படை, சிறப்பு படை அணிகளை அமெரிக்காவுடைய கமாண்டோக்கள் கூட அங்கு வந்து உதவி செய்திருக்கின்றார்கள். காசாவின் சிவிலியன் குடியிருப்புகளை தரைமட்டமாக்கியதையும், காசா என்ற நகரத்தை அழித்ததையும், காசாவில் இருக்கக்கூடிய அப்பாவி குழந்தைகள் பெண்களையும் கொன்றதையும் தவிர ஹமாஸை இவர்களால் வெற்றி கொள்ள முடியவில்லை என்பதுதான் யதார்த்தம் என்ற விடயத்தை தற்போது இஸ்ரேலுக்குள்ளேயே பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த அக்டோபர் 7 2 வருடங்களின் பின்னரும் இஸ்ரேல் மீண்டும் ஒரு தெளிவற்ற நோக்கமற்ற போரில்தான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலினுடைய பிரதமர் நெதன்யாகு நேற்று ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். அணு ஆயுதங்கள் மட்டுமல்ல, அமெரிக்காவினுடைய நகரங்கள் வாஷிங்டன் மற்றும் நியூயார்க்கை நொடியில் சென்று தாக்கும் திறன் கொண்ட கண்டம்பிட்டு கண்டம்பாயும் ஏவுகணைகளை ஈரான் உருவாக்கி வருவதாகவும் வெற்றிகரமாக இந்த பரிசோதனைகள் நடைபெற்றிருப்பதாக நெதன்யாகு ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கிறார். ஏனெனில் இஸ்ரேலை தாக்குவதாக இருந்தால் அல்லது இஸ்ரேலை வெற்றி கொள்வதற்கு நிச்சயமாக அமெரிக்கா மீதும் இராணுவ ரீதியில் ஒரு இராணுவ அழுத்தத்தை பிரயோகிக்காமல் அல்லது இராணுவ ரீதியான தாக்குதலை மேற்கொள்ளாமல் அதை சாத்தியப்படுத்த முடியாது. ஏனெனில் இஸ்ரேல் தான் அமெரிக்கா, அமெரிக்கா தான் இஸ்ரேலு. இரண்டு பேரும் ஒன்றிணைந்து ஒரு முகம் இஸ்ரேலாகவும் மறுமுகம் அமெரிக்காகவும் உலகத்திற்கு காண்பித்து கொண்டாலும் இந்த இனப்படுகொலை போர் அத்தனை விடயங்களிலும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஒருங்கிணைந்து இருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் அமெரிக்காவை சென்று துல்லியமாக தாக்கக்கூடிய கண்டமிட்டு கண்டம்பாயும் ஏவுகணைகள் ஈரான் தயார்படுத்தி விட்டார்கள். ஏற்கனவே ஈரானுடைய பாலிஸ்டிக் கெப்பசோனிக் மிசைல்களினுடைய பவர் குறித்து ஏற்கனவே 12 நாள் யுத்தத்தில் இந்த உலகம் பார்வையிட்டிருந்தது. இஸ்ரேலில் இன்னமும் கூட ஏற்பட்ட பல இழப்புகள் முழு உலகத்திற்கும் தெரிவிக்கப்படாமல் மறைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில்தான் கண்டமிட்டு கண்டம்பாயும் ஏவுகணைகளும் தயாராகிவிட்டது. எனவே ஈரானில் இருந்து நேரடியாக அமெரிக்க நகரங்கள் நியூயார்க்கை, வாஷிங்டனை, கலிபோர்னியாவை தாக்க முடியும் என்பதை நெதன்யாகு குறிப்பிட்டிருக்கின்றார் என்பதை இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய கைபர் பக்துன்வா மாகாணத்தில் ஒராக்ஷாய் மாவட்டத்தில் தெஹ்ரிக் இப் தலிபான் இயக்கத்தினருக்கும் பாகிஸ்தான் இராணுவத்திற்கும் இடையே மிக கடுமையான மோதல் ஏற்பட்டிருக்கின்றது. இதில் பாகிஸ்தானினுடைய ஒரு உயர்மட்ட லெப்டினன்ட் கேர்னல் இராணுவ அதிகாரி உட்பட 12 பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 19 தௌரிக் தலிபான் இயக்கத்தை சேர்ந்த குழுவை சேர்ந்த உறுப்பினர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதேபோல 16 இராணுவத்தினர் காயமடைந்திருக்கின்றார்கள். தௌரிக் தலிபான்கள் சார்பில் 30 பேர் காயமடைந்திருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. அண்மைய சில நாட்களாக கைபர் பக்துன்வா மாகாணம், பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லைப்பகுதி, பாகிஸ்தான் ஈரான் எல்லைப்பகுதிகளில் தொடர்ச்சியாக ஆயுத குழுக்களுக்கும் பாகிஸ்தான் இராணுவத்தினருக்கும் இடையிலான மோதல் அதிகரித்துள்ள சூழ்நிலையில் இந்த இழப்புகள் பதிவாக இருப்பது பாகிஸ்தான் இராணுவத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. இறுதியாக மியான்மரில் புத்த பண்டிகையின் போது அந்நாட்டில் இராணுவம் நடத்திய கொடூரமான தாக்குதலில் 12 குழந்தைகள் உட்பட 40 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 80க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கின்றார்கள். மியான்மரில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட குடியரசு ஆட்சியை கலைத்து 2021ஆம் ஆண்டு அந்நாட்டை இராணுவம் கைப்பற்றியிருந்து இராணுவ ஆட்சி அமல்படுத்தப்பட்டு வரும் சூழ்நிலையில் இராணுவ ஆட்சிக்கு எதிராக அங்கிருக்கும் மக்கள் மிகப்பெரிய அளவில் போராட்ட குழுக்களை அமைத்து போராடி வருகின்றார்கள். அந்த போராட்ட குழுக்கள் மீது தாம் தாக்குதல் நடத்துவதாக கூறி மியான்மர் இராணுவம் தாக்குதலை நடத்தி வந்தாலும் கூட அதில் அதிகளவான பொதுமக்களின் உயிரிழப்புகளை நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே தன்னுடைய சொந்த நாட்டு மக்களையே குண்டு வீசி கொள்ளக்கூடிய ஒரு கொடூரத்தை தான் இந்த மியான்மர் இராணுவம் செய்து வருகின்றார்கள் என்பதும் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.